Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சக்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சக்திமானில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சிங்கிள் ஸ்பீடு மற்றும் கீ டிரைவ் ஆப்ஷனோட வர ரொட்டவேட்டருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கேங்க. சக்திமானில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.